நாளைக்கு வருகின்ற மனித உரிமை ஆணைக்குழுவினுடைய அதிகாரி, உயர் அதிகாரி அவர்களை நாங்கள் விசேடமாக வரவேற்கின்றோம். ஏனென்றால் உலகத்தில் இன்றைக்கு எங்கேயாவது மனித உரிமைகள் மீறப்பட்டிருக்குமாக இருந்தால் அந்த மனித உரிமைகள் மீறப்படுவது தடுக்கப்பட வேண்டும், நிறுத்தப்பட வேண்டும். அவ்வாறு மீறப்பட்டவர்களுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடியுமாக இருந்தால், அதில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஏதாவது நீதியை பெற்றுக் கொடுக்க முடியுமாக இருந்தால் அது வரவேற்கத்தக்கக்கூடிய விடயம். ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், உலகத்தில் இன்றைக்கு இந்த மனித உரிமை மீறுகின்ற நபர்கள் யார், மனிதர்களை கொல்லுகின்றவர்கள் யார், மனித இனத்தை அழிக்கின்றவர்கள் யார், நாடுகளை பிரிக்கின்றவர்கள் யார், நாட்டின் மீது குண்டுமலை பொழிகின்றவர்கள் யார், நாட்டின் மீது அணுகுண்டுகளை வீசி எறிந்து எல்லாம் மனித உரிமையாவது மண்ணாங்கட்டியாவது எல்லாத்தையும் உடைத்து நொறுக்குகின்றவர்கள் யார் என்பது மக்களுக்கு நன்றாக தெரியும். நாங்கள் சொல்லுகின்றோம் மக்களுக்கு, யுத்தம் முடிந்து 17 வருடங்கள் ஆகின்றது. அப்ப இந்த 17 வருடங்களுக்கு பிறகு நாங்கள் சொல்லுகின்றோம், எங்களுடைய தேவை இனியும் அப்படியான யுத்தம் ஒன்று ஏற்படக்கூடாது, இனிமேலும் எங்களுடைய சமூகத்துக்கு அப்படியான அனுபவங்களை பெற்றுக்கொள்ளக்கூடாது, இனிமேலும் இசைப்பிரியாக்கள், கிருசாந்திகள், இனிமேலும் கோணேஸ்வரிகள் உருவாக கூடாது. இந்த யுத்த மீறல் என்பது, மனித உரிமை மீறல் என்பது வடக்கில் மாத்திரமல்ல, தமிழ் இளைஞர்கள் மீது மாத்திரமல்ல, 87ஆம் ஆண்டு 89ஆம் ஆண்டில் 1 லட்சத்துக்கு அதிகமான சிங்கள இளைஞர்கள் யுவதிகளும் இதே விதத்தில் சித்திரவதை செய்து அடித்து நொறுக்கி ஆறுகளில் வீடுகளில் பிணங்கள் மிதந்த வரலாறு. அதான் இலங்கையின் வரலாறு. எங்களுடைய தேவை என்ன? அந்த இறப்பை நாங்கள் மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்தும், அந்த வெறியை மீண்டும் மீண்டும் மக்கள் மத்தியில் தூண்டி எங்களுக்கு இடையிலே ஏற்பட வேண்டிய அந்நியோன்ன உறவுகளுக்கு பதிலாக சதாகாலம் வைரிகளாக, சதாகாலம் விரோதிகளாக மாற்றுகின்ற நடவடிக்கையா இன்றைக்கு தேவைப்படுகின்றது. அதனால் நாங்கள் சொல்லுகின்றோம், இந்த செம்மணியில் புதைந்து போயிருக்கின்ற எலும்பு கூடுகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அது நீதி எவ்வாறு பெற்றுக் கொடுப்பது என்றால், இனியும் அவ்வாறான எலும்பு கூடுகள் புதைக்கப்பட்டு இருக்கக்கூடாத ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். அந்த சமுதாயத்தை உருவாக்குகின்ற அடித்தளத்தையே தேசிய மக்கள் சக்தியால் நாங்கள் அடித்தளமிட்டு இருக்கின்றோம். அதனால் இது தொடர்பாக நாங்கள் எதிர்வரும் காலங்களில் மக்களோடு இருந்து செயற்படுகின்ற அமைப்பென்ற வகையில் இது சம்பந்தமாக எதிர்வரும் காலங்களில் நாங்கள் பார்ப்போம்.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.